மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு எதிராக மல்லை சத்யா உண்ணாவிரத போராட்டம் அறிவித்துள்ள சம்பவம்தான் மதிமுக நிர்வாகிகளை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. இதுவரை நடந்தது என்ன பார்க்கலாம். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கும் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவுக்கும் இடையே கருத்து மோதல் வெடித்துள்ளது. இருவரும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை அடுக்கி வருகின்றனர். இதனால் மதிமுகவில் சலசலப்பு நிலவி வருகிறது. சென்னையில் கடந்த பத்தாம் தேதி மதிமுகவின் செயல் வீரர்கள் கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ தலைமையில் நடந்தது. இந்த கூட்டத்தில் பேசிய வைகோ, மல்லை சத்யா எனக்கு துரோகம் செய்து விட்டார் என தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி பேசியிருந்தார். இது மதிமுக நிர்வாகிகள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வைகோவின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த மல்லை சத்யா, எனக்கு துரோகி பட்டம் கொடுத்து என்னை வெளியேற்ற நினைக்கிறார் என்றும், வைகோவின் உயிரை மூன்று முறை காப்பாற்றிய என்னை துரோகி என கூறும் அளவிற்கு துணிந்து விட்டார் வைகோ எனவும் குற்றம் சாட்டியிருந்தார். இதனை அடுத்து மல்லை சத்யாவை கட்சியில் இருந்து நீக்க மதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது மட்டுமின்றி அவரது புகைப்படத்தை பயன்படுத்த வேண்டாம் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதே சமயம் மல்லை சத்யா ஆதரவாளர்கள் வைகோவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினர். தங்கள் காரில் கட்டி வைக்கப்பட்டிருந்த மதிமுக கொடியை கழற்றி தலையை சுற்றி வீசியிருந்த காட்சிகள் இணையத்தில் வைரலானது. இந்த நிலையில்தான் வைகோவுக்கு எதிராக சென்னையில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மல்லை சத்யா உண்ணாவிரத போராட்டம் நடத்தப் போவதாக முடிவு செய்திருந்தார். உண்ணாவிரத போராட்டம் நடத்த அனுமதி கேட்டு காவல்துறையினரிடம் மனு அளித்துள்ளார். இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட காவல்துறை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சென்னை சேப்பாக்கம் சுவாமி சிவானந்தா சாலையில் உண்ணாவிரதம் நடத்த அனுமதி கொடுத்துள்ளனர். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு எதிராக உண்ணாவிரத போராட்டம் அறிவித்த மல்லை சத்யாவின் செயல் அக்கட்சி நிர்வாகிகள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.